ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு usa mturk account வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தானே, அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டோடைய டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்லுவேன். அக்கௌண்ட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா புது அக்கௌண்ட்டு 700 ரூவா, பழைய அக்கௌண்ட்டு 1300 ரூவா. ஓகேங்களா? பழைய அக்கௌண்ட்டில் எத்தனை ஹிட்டு போட்டிருப்பாங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா 500 ஹிட்டுக்கு மேலே இருக்கும். இது எதுக்காக மெயினாக வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா shopping receipt ஒர்க் பண்ணுறதுக்காக தான் வாங்குறாங்க. நிறைய பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட வந்து இது வரைக்கும் ஒரு 50 பேருக்கு மேலே shopping receipt பண்ணுறதுக்காகவே account வாங்கியிருக்காங்க. நல்லா பண்ணிட்டும் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ப்ராக்ஸியும் இருக்குது, ஆர்டிபியும் இருக்குது. ஆர்டிபி தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். ப்ராக்ஸி கண்டிப்பாக வாங்கணும். ப்ராக்ஸி இல்லாமல் ஒர்க் பண்ண முடியாது. ப்ராக்ஸியோட ரேட்டு வந்து 400 ரூவா. ஏன் 400 ரூவான்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சீப்பான ப்ரைஸ் தான் இருக்குது. ஆனால் வந்து சீப்பான ப்ரைஸில் வாங்கும்போது உங்களுக்கு ஒரு 5 நாள் 10 நாள் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷட்டவுன், அதாவது ஷட்டவுங்கிறத விட ஸ்லோ டவுன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்லோ டவுன் வந்து சர்வர் டவுன் ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒர்க் பண்ண முடியாது, ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அது கிளியர் ஆகிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு. அந்த ப்ராப்ளத்தை நான் வந்து தவிர்க்கிறதுக்காக இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா 400 ரூவா ப்ராக்ஸி வாங்கி கொடுத்துட்ருக்கேன். 400 ரூவா ப்ராக்ஸியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 1 மந்த்து நீங்கள் ஃபுல்லாக வந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ண முடியும், எந்த ஒரு ஸ்லோ டவுனும் இல்லாமல். ஓகேங்களா? சர்வர் பிரச்சனையும் இருக்காது, நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் 400 ரூவா. மாதத்துக்கு 400 ரூவா மட்டும் நீங்கள் அடுத்தது பே பண்ணிங்கன்னா போதும், அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா shopping receipt வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சில பேர்த்துக்கு மட்டும் Block ஆகுது. ஸோ இந்த Block ஆகிற shopping receipt ஒர்க்கை வந்து எப்படி திரும்பவும் நம்ம பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஸ்லைட் ஷோ மாதிரி நான் வந்து காமிக்கிறேன். என்னென்ன பண்ணணுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிட்டு அது மாதிரி நீங்கள் வந்து request பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து டேக் ஓவர் எடுத்துகிட்டு திரும்ப வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. 2-3 பேர்த்துக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. அக்கௌண்ட்டும் வந்து திரும்ப வந்து shopping receipt வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னால் முடிஞ்ச முயற்சியை வந்து நான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஸோ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ப்ரிவியூங்கிற பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ரிவியூ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஹிட்டு டீட்டெயில்ஸ்னு ஒன்று இருக்குது. அந்த ஹிட்டு டீட்டெயில்ஸை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாப்அப் விண்டோ வரும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் this requester அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலர் சர்க்கிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். பேஜ் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம வேறு எதுவுமே நம்ம வந்து மாடிஃபை பண்ண தேவையில்லை. இந்த டூ shopping receipt அந்த அப்படி இது இந்த எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. இந்த இடத்துல மெசேஜில் மட்டும் நான் கொடுத்துருக்க அந்த மெசேஜை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். ஸோ இதுதான் அந்த மெசேஜ். இந்த மெசேஜை வந்து நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்களுடைய ஒர்க்கர் ஐடி என்ன இருக்கோ அந்த ஐடியை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கீழே அடுத்தது வந்து அந்த நேம், எந்த அக்கௌண்ட்டு என்ன account வச்சுருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட்டுடைய நேம் ரைட் சைடில் மேலே இருக்கும். அந்த நேம் அப்படியே காப்பி பண்ணிட்டு இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிட்டு ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிவிட்டு சென்ட் மெசேஜ்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணணும். சென்ட் மெசேஜ் கிளிக் பண்ணணும். ரெட் கலர் சர்க்கிள் கொடுத்துருக்கேன் பாருங்கள். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெசேஜ் சென்ட் அப்படின்னு வரும். Your message to shopping receipt has been sent. Response from shopping receipt will be sent directly to your email address. அதாவது நீங்கள் இமெயிலில் வந்து நீங்கள் செக் பண்ணணும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரெஸ்பான்ஸ் வந்து எப்போவுமே இமெயில் தான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ஒரு 1 or 2 days wait பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அனுப்புவாங்க. அனுப்புனதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு திரும்பவும் ஒர்க் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அவங்க என்ன மெயில் அனுப்பியிருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு படித்து பாருங்கள். நீங்கள் ஒரு வேளை மிஸ்டேக் பண்ணியிருந்தால் திரும்ப வந்து Block எடுக்க வாய்ப்பு இல்லை. மிஸ்டேக் நீங்கள் பண்ணாமல் அவங்க சைடில் சர்வர் சும்மா அவங்க வந்து ரேண்டமாக வந்து Block பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி Block பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வந்து Block எடுத்து விட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த request மெசேஜ் அனுப்புறதுக்கு இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.